திமுகவில் முக்கிய அமைச்சர்களில் ஒருவரும் மூத்த தலைவர் வரிசையில் இருப்பதும் சேகர்பாபுதான். இவர் அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கும் நிலையில் சென்னைக்கு நான் தான் என கெத்தாக உலாவரும் சேகர்பாபு தமிழகத்திற்கு முதல்வராக ஸ்டாலின் இருக்கும் பட்சத்தில் சென்னைக்கு முதல்வராக இருக்கக்கூடியவர் சேகர்பாபு என சொல்லி வரும் அவருக்கு அறிவாலயம் நேரம் பார்த்து ஆப்பை இறக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு மாறிய பற்களில் ஒருவர் சேகர்பாபு. சென்னையைச் சேர்ந்த இவர் சென்னை பகுதியில் என்னை தவிர வேறு யாரும் வளர்ந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக செயல்பட்டு வருகிறார். இவர் சொல்லியே திமுகவில் சென்னை மேயராக பிரியா தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் சேகர் பாபுவின் கட்டுப்பாட்டில் இருந்த மேயர் பிரியா சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்ற நோக்கத்தில் உதயநிதி மூலம் காய் நகர்த்தியது தெரிய வந்ததை அடுத்து திமுகவில் ஒரு பிரளயம் தொடங்கியது. அப்போது கூட சேகர் பாபு என்னை கட்சியை விட்டு நீக்கினால் கூட அதிமுக பக்கம் மீண்டும் போவேன், சென்னையில் அதிமுகவுக்கு என்று யாரும் இல்லை, என்னை மீறி ஏதும் நடக்காது என தெரிந்த நபர்களிடம் தெரிவித்துள்ளாராம். திமுகவில் தன்னிச்சையாக முடிவெடுக்கும் அதிகாரத்திற்கு வந்துள்ளாராம் சேகர் பாபு. டெண்டர் வந்தால் கூட தன்னை மீறி ஏதும் வெளியே போகக்கூடாது, தனக்கு போகவே மீதி பணத்தில் அங்கே மக்களுக்கு செய்ய வேண்டும் என அரசு அதிகாரிகளையும் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளாராம். இதனையெல்லாம் ஆராய்ந்து வந்த திமுக தலைமை பெரும் கோபமடைந்து முக்கிய முடிவை எடுக்க முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுவரை அமைச்சர்கள் யாரும் பெரியதாக தனிப்பட்ட முறையில் ஒரு சேனலுக்கு பேட்டி என்பதை கொடுத்தது கிடையாது. தேர்தல் நேரத்தில் கூட முதல்வர் தான் கொடுப்பார். ஆனால் சேகர் பாபு தனியாக வந்து பேட்டி கொடுத்திருப்பது சற்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சேகர் பாபு அதிமுகவில் இருந்து வந்ததால் அவருக்கு திமுக சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்பு கொடுத்ததால் தன்னிச்சையாக திமுகவில் ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார். சென்னையில் என்னை மீறி யாரும் முன்னேறி வரக்கூடாது, முதல்வர் பிரச்சாரம் செய்யவில்லை என்றாலும் நான் சொல்லும் நபருக்கு சீட் கொடுத்து என்னால் வெற்றி பெற முடியும் என்பதில் ஆணித்தரமாக இருக்கிறார். சேகர் பாபுவை பொறுத்தவரை அவரது உண்மை முகம் ரவுடிகளை போன்று கட்ட பஞ்சாயத்து செய்வதைத்தான் வழக்கமாக கொண்டுள்ளார். சென்னை திமுக கோட்டையாக இருந்தாலும் கூட நாளைக்கு ஒரு பிளவு ஏற்பட்டால் உதயநிதிக்கு போட்டியாக சேகர்பாபு இருப்பார் என்று கூறப்படுகிறது. அடுத்து திமுகவில் யார் தலைவராக வந்தாலும் சென்னைக்கு நான் தான் என்ற பிம்பத்தை உருவாக்கியுள்ளார். இதனால் நாளைக்கு உதயநிதிக்கு சிக்கல் வரலாம் என்பதால் தற்போதிருந்தே சேகர்பாபுவின் ஆட்டத்தை குறைக்க உதயநிதி ஸ்டாலினிடம் பேச்சுவார்த்தை நடத்த தொடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.